ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேத ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றமும் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அது ஒவ்வொரு கிரகங்களினுடைய அமைப்பு, நிலைப்பாடுகள், பெயர்ச்சி, கூட்டணி, சேர்க்கை எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். அது சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். சில ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது துரதிர்ஷ்டத்தை, மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகங்கள்ல வந்து முக்கிய கிரகமாக விளங்கக்கூடிய சனி பகவான், குரு பகவான், சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு திடீர் அவமானங்கள், இழப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே நேரம் பார்க்கும் பொழுது குடும்பத்துல ஒரு இதமான சூழ்நிலை காணப்பட்டாலும் கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது எழுகின்ற சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் குடும்ப வாழ்க்கையை பாதிக்க செய்யக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்துல திடீர் பண நெருக்கடிகளை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். ஆரோக்கிய விஷயம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலன்கள் மேலும் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்றத தெரிந்த நீங்க பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலையில கிரகங்கள் இருந்தாலும் சில கிரகங்களினுடைய சாதகமற்ற விளைவின் காரணமா திடீர் இழப்புகள், திடீர் அவமானங்களை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. அதனால எதற்கும் நீங்க தயாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை தவிர்க்கணும் அப்படின்னா மற்றவர்கள் விஷயங்கள்ல, மூன்றாவது நபருடைய விஷயங்கள்ல, உங்களுடைய சொந்த பந்தங்கள் அப்படி இல்லைன்னா உறவுகள் அப்படி இல்லைன்னா நண்பர்கள் விஷயங்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் தலையிடுறதையோ கருத்து சொல்வதையோ வந்து தவிர்ப்பது இந்த மாதிரியான திடீர் அவமானங்களையும் வீண் பழி சுமத்தப்படுவதையும் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. இந்த காலத்துல மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. அது மட்டும் இல்லாம நிதி மற்றும் தொழில இழப்புகளை அதிக அளவுல நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். வேலையில அதிக தவறுகளை செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே நேரம் மேல் அதிகாரிகளிடமிருந்து சிலர் அழுத்தங்களையும் கோப தாபங்களையும் வந்து சந்திக்க நேரிடுங்க. வேலையை சரியா முடிக்க முடியாம மன அழுத்தமும் உருவாகும். பணிச்சுமையை கையாள முடியாம தொழில் மாறுதல் குறித்து நீங்க யோசிக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. வணிகம் செய்து வரவங்களுக்கு, வியாபாரம் செய்யறவங்களுக்கு புதிய போட்டியாளர்கள் உருவாகிறதுனால வருமானம் ஈட்டுவதற்கும் லாபத்தை பெறறதுக்கும் அதிகப்படியான போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகலாம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பலரும் கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஐந்து தொடங்கி அடுத்த சில தினங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. காரியங்களில் வெற்றி பெற நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே நேரம் ஓரளவுக்கு சூழல் சாதகமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா திடீர் இழப்புகளை சந்திக்கக்கூடிய காலநிலை உருவாகலாம். தொழில நல்ல பலன்கள் கிடைக்காமல் போகலாம். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வு கைக்கு வராமல் போகுங்க. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாமல் போகக்கூடிய சூழல் பல விஷயங்கள்ல ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து தைரியத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்கிறவங்க, சிறு குறு தொழில் செய்கிறவங்க கூட போதுமான வருமானத்தை ஈட்ட முடியாத நிலையில சிக்கி தவிப்பீங்க. வணிகத்துல போராடியவங்க மற்றும் எதிரிகள் தங்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடும் அப்படிங்கிறதுனால ரொம்ப உஷாரா இருக்க பாருங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் வணிக தொடர்பான எந்த ஒரு விஷயங்களையோ ரகசியங்களையோ வந்து பிறரிடம் கூறுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் கடும் நிதி நெருக்கடியுடன் கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இது போன்ற சூழல்ல தங்களுடைய நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்கு பட்ஜெட்டை திட்டமிடுறது, நிதி சார்ந்த திட்டமிடுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த சவாலான காலகட்டத்துல இருந்து நீங்க விடுபட நீங்க என்ன பண்ணணும்னா ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மன தைரியத்துடன் செயல்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் பசு நெய்யால தினமும் ஆலயத்துல தீபம் ஏற்ற வேண்டியது அவசியங்க. அதே நேரம் சில க பெயர்ச்சிகள், அதாவது கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தலாம். சொத்து, நிலம் தொடர்பான விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். தாயாரின் உடல் நலத்துல தீவிர கவனத்தை செலுத்த வேண்டிய சூழல் உருவாகுங்க. முன்பிருந்த பழைய உடல்நல கோளாறுகள் மீண்டும் தலை தூக்கவும் ஆரம்பிக்கும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகும். குடும்ப உறவுகள்ல சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இது போன்ற சூழ்நிலைகள்ல அவசரத்தை தவிர்த்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது முக்கியங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தினருக்காக நேரம் ஒதுக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. ஏற்படக்கூடிய தடைகளை வந்து நீங்க நிதானமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே நேரம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பணியிடத்துல மேலதிகாரிகள், சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காம போறதுனால உங்களுடைய பணிகளை நீங்களே முடிக்க வேண்டிய சூழல் இருக்கும். மற்றவர்களை சார்ந்து இல்லாம உங்களுடைய முயற்சிகளை மட்டுமே நம்பி இருக்க வேண்டியது அவசியங்க.
அதனால இந்த நேரத்துல உணர்ச்சி வசப்படுறதோ கோபப்படுறதோ இருக்கக்கூடாது. மனதை ஒருமுகப்படுத்தி கவனமா வேலைகளை முடிக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல குடும்ப உறவுகள்லையும் சாதகமான சூழல் ஏற்படாது. சில பல காரணங்களால் உறவுகள்ல பிரிதல் உருவாகலாம். உடல் நலத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். சிறு பிரச்சனைகள் கூட பெரிதாகி சிரமங்களை ஏற்படுத்தலாங்க. உடல் நலம் மற்றும் உறவுகள்ல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அதே நேரம் நீங்க தொழில் செய்து வருபவராக இருக்கக்கூடிய பட்சத்துல தங்களுடைய இலக்குகளை அடையிறது கடினமாகவே இருக்கும். தங்களுடைய வாழ்க்கையில முக்கிய முடிவுகளை எடுக்க முடியாம தடுமாற்றம் உருவாகலாம். மன அழுத்தம் காரணமா வேலையில தவறுகள் ஏற்படலாம். அதனால நவம்பர் இருபத்தி ஐந்து தொடங்கி அடுத்த சில நாட்கள், அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களுக்கு சவால்கள் நிறைந்த காலமாகவே இருக்கும். வணிகத்துடன் தொடர்புடைய தங்களுக்கு நிதி இழப்புகளை சந்திக்கவும் நேரிடலாம். எதிரிகள் தங்களை பின்னுக்கு தள்ளி வேகமா முன்னேறுவாங்க. பண விஷயங்களை நிர்வகிக்க முடியாம நிதி இழப்புகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் சந்திப்பீங்க. நிதி நிலைமையில ஏற்படக்கூடிய அழுத்தத்தை சமாளிக்க கடன் வாங்கக்கூடிய சூழலும் உண்டாகலாம். வாழ்க்கையில உண்டாகக்கூடிய தடைகள் நீங்க கொஞ்சம் நீங்க உஷாரா செயல்பட பாருங்க. அதே நேரம் எதற்கும் முட்டி மோதிக்கொண்டு நிற்க வேண்டாங்க. நடப்பது அனைத்தும் நன்மைக்கு அப்படின்னு விடுங்க. கண்டிப்பாக இறைவனினுடைய அருளின் காரணமாக இந்த காலத்துல பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லாம உங்களால கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலத்துல வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். வேலை பளு அதிகமாக இருக்கும். மற்றபடி தங்களுடைய வியாபாரம் வேலையெல்லாம் நீங்க நினைச்சதை விட ஓரளவுக்கு நல்லபடியாக நடக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாக முடிக்கிறது முடிக்கிறதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அதே நேரம் மூன்றாவது நபர்களை முழுசா நம்பாதீங்க. குடும்ப விவகாரங்களை வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து தங்களுடைய பேச்சில் வந்து ஒரு கவனம், அதாவது பேசக்கூடிய வார்த்தைகளில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தங்களுடைய பேச்சின் காரணமாக, விடக்கூடிய வார்த்தைகளின் காரணமாக சில பல பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக வந்து இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்திலையுமே வந்து கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் வந்து இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் அவ்வப்போது தலை தூக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமாக ஓரளவுக்கு பிரச்சனைகளை வந்து சரிகட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் சில பேரை பொறுத்த வரைக்கும் கனவுகள் வந்து நினைவாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. ஆமாங்க, அதாவது வெளிநாட்டில் வேலை வேண்டுமா, இல்லை மனதிற்கு பிடித்த வேலை வேண்டுமா, முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தில் வெற்றி அடைய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். பெரிய தொழில் அதிபராக சின்ன பிள்ளையார் சுழி போட புது வேலையை ஆரம்பிங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் வேலை விஷயமாக மட்டும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தை செலுத்தி தாங்க ஆகணும். அதே நேரம் வந்து தொழில், வியாபாரம், வேலை நிமித்தமாக பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வெற்றியின் காரணமாக இந்த அதிர்ஷ்டத்தின் திளைப்புல பார்த்தீங்க அப்படின்னா தலைகணத்தோடு நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த காலத்தில் தலைகணம் வரக்கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி ஏதாவது வந்து ஒப்பந்தங்கள், டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை வந்து படிச்சு பார்த்து கையெழுத்திடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்ததாகவே இருக்குங்க.